இந்த விவசாயத்தில் வந்து காலாகாலமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். விவசாயம் சோர்வடைஞ்சிருக்கு, லாபகரமாக இல்லை அப்படின்னு. ஆனால் இந்த விவசாயத்தை லாபகரமாக கொண்டு வர்றதுக்கு வந்து ஒரே ஒரு வழி என்னுடைய ஆராய்ச்சியில் தோன்றது வந்து கூட்டாக குழுவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் செஞ்சு ஆரம்பிக்கப்பட்டது. 2008 டிசம்பரில் வந்து நபார்டு வந்து நிதியுதவி செஞ்சாங்க. ஸோ அது ஒரு 4 வருஷம் நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம். அதையே வந்து பசுமை தென்னை உற்பத்தியாளர் கூட்டமைப்பாக மாற்ற சொல்லி எங்களுக்கு நிதியுதவி பண்ணாங்க. ஸோ அதை வந்து நல்லா ப்ராப்பராக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். 2016-17 வந்து இந்த கம்பெனி நாங்கள் உருவாக்கினோம். ரெஜிஸ்ட்ரேஷன் ROCயில் ஃபைல் பண்ணி முறையாக வந்து அதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணினோம். அது மூலிமா 750 இன்றைக்கி ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து இன்றைக்கி கம்பெனியில் இருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, விவசாயிகிட்டேருந்து கொப்பரையாக தேங்காய்களை வாங்கி சுத்தமாக சல்ஃபர் வைக்காத தேங்காயை வந்து விவசாய கொப்பரை கொள்முதல் பண்ணி அதை வந்து நாங்கள் வாங்கி சோலார் ட்ரையர் மூலமாக நாங்கள் கொடுத்து அதை எங்கள் களத்துலேயே காய வச்சு நாங்கள் அதை வந்து தேங்காய் எண்ணெயாக மாற்றி எங்களுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்து மூலமாக வந்து RS உழவர் சந்தை, வடவள்ளி உழவர் சந்தை, சிங்காநல்லூர், சுந்தராபுரம் சந்தைகள் மூலமாக எங்களுக்கு கடைகள் கொடுத்தாங்க. அது மூலமாக நாங்கள் விற்பனை பண்ணிவிட்டு உள்ளூர் மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் வந்து நாங்கள் சென்னை, மதுரை போன அமைப்புகளுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காய் எண்ணெய் மட்டுமல்ல, கடலை எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், கொட்டை எண்ணெய், இதை வந்து ப்ராப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து கொப்பரை கொண்டு வருவாங்க, அவங்ககிட்ட நியாயம் வெளியில் என்ன மார்க்கெட்டோ அந்த மார்க்கெட்டில் அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வாங்குகிறோம். அதனால் அவங்களுக்கு என்னென்னா லோக்கலே வராங்கன்னா அவங்களும் சொந்த வெஹிக்கிளில் கொண்டு வாங்க, டிரான்ஸ்போர்ட் மிச்சம், கமிஷன் இல்லை, சரியான எடை. இதில் வந்து நம்ம நிறுவனத்தில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆயில் வந்து ஒரு குறைஞ்ச லாபத்தில் ஒரு 12 ரூபா 13 ரூபா லாபத்தில் வந்து மினிமம் ஒரு 220 ரூபா இன்றைக்கி அனுப்புகிறோம்னா 205 ரூபா வந்து எங்களுக்கு கொள்முதல் செலவாகுது. ஸோ அதனால் ஒரு 15 ரூபா லாபம். அந்த லாபம் வந்து கம்பெனிக்கு வர்ற மாதிரி நாங்கள் அது குறைந்த லாபத்தில் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு 5 ஒன்றியத்திலேருந்து பிளாக்னு சொல்லுவாங்க, பொள்ளாச்சி வடக்கு, கிணத்துக்கடவு, மதுக்கரை, பெரியநாயக்கன்பாளையம், சூலூர், இப்படி 5 பிளாக்லேருந்து ஒன்றியத்துலேருந்து எங்கள்கிட்ட குறிப்பிட்ட மாதிரி விவசாயிகள் நாங்கள் வச்சிட்ருக்குறோம். விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை எப்படி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னா, அதுக்கு அடுத்தபடியாக எங்கள் ஏரியாவில் வந்து தென்னை முழுக்க முழுக்க இருக்கிறதுனால தென்னைக்குள்ளே தீவனப் பயிர்கள் கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாகவும் KVK மூலமாகவும் VUTRC மூலமாகவும் நாங்கள் ஒரு ஒப்பந்த முறையில் செஞ்சு தீவன பயிர்களை பண்ணி இன்றைக்கி அந்த அதில் கறவை மாடுகளை வளர்த்தி ரெண்டா 2 in 1 பர்பஸாக இருக்கணுங்கிறதுக்காக ஊடு பயிராக தென்னையும் வளரும், தீவன புல்களும் வளரும். அதை பண்ணி இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறதுனால டெய்லி வந்து ஒரு 1000 லிட்டர் பால் வந்து கொள்முதல் பண்ணி கேரளா அனுப்பிச்சிட்ருக்குறோம். விவசாயிகளுக்கு வந்து எந்த விதமான நஷ்டங்களும் வரக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் விவசாயிகளுக்கு பேங்க் மூலிமா லோன் வாங்கி கொடுக்குறோம். ATM, compulsory insurance இல்லாத விவசாயிகளும் இல்லை, அனிமலும் இல்லை, அந்த மாதிரி கொண்டு வந்துட்டுருக்குறோம். இதனால் எங்களுக்கு விவசாயிகளுடைய அடிப்படை வாழ்வாதாரம் எந்த நிலையிலையும் சோர்வடையாமல் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். இப்போ உற்பத்தியாளர்கள் நாங்கள் எங்கள் கம்பெனி ஆரம்பிக்கல 700 1000 பேர் கேட்டாங்க. நாங்கள் ஒரு 750 பேர் நாங்கள் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் ஷேர் ஹோல்டராக ஒரு 250 பேர் பெண்கள், ஒரு 200 பேர் வந்து சிறு குறு மற்றும் குறு விவசாயிகள், மற்ற மிச்சம் இருக்கிறவங்க இதர விவசாயிகள் அப்படி வச்சுருந்தாங்க. இப்போது இது எங்களுடைய நடவடிக்கைகள் சிறப்பாக இருக்கிறதுனால இதில் என்ன சிறப்புன்னா, இந்த 5 ஆண்டு காலமாக அதாவது இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறைக்கு வந்து ப்ராப்பராக நாங்கள் ஃபைலிங் பண்ணிகிட்ருக்குறோம். FSSI அதுக்கு நல்லா ஃபைலிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். GST filing நல்லா பண்ணிகிட்ருக்குறோம். இதை நல்லா ப்ராப்பராக செஞ்சு இதையெல்லாம் முடித்ததுனால ROC company of register அந்த ஆர்ஓசிக்கும் ஃபைல் பண்ணி கொடுத்து இந்த கரண்ட் இயரும் கூட நாங்கள் வேலையை முடிச்சிட்டோம். அதனால் எந்த விதமான அபராதம் ஃபைன் எதுவுமே இல்லாமல் பண்ணிகிட்டு இருந்ததுனால எங்களுக்கு வந்து நபார்டு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் ஏரியாவிலே வந்து நம்ம மாவட்டத்திலேயே ரெண்டாவது முறையாக ஒரு FPO கொடுத்தாங்க. கால்நடைகளுக்காக ஒரு FPO கொடுத்தாங்க. இந்த கால்நடைகளுக்கு FPO கொடுத்ததுனால ஒரே ஒரு ஆண்டில் ஏறக்குறைய 1 கோடி ரூபாய்க்கு வந்து நாங்கள் கால்நடை தீவனம், இந்த இதர பொருட்கள், மருந்து பொருட்கள் இதெல்லாம் வந்து 1 கோடி ரூபாய்க்கு நாங்கள் டர்ன் ஓவர் பண்ணியிருக்கிறோம். இப்போ அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ரெண்டாவது கொடுத்த கம்பெனிலேருந்து 200 250 மெம்பர் ஷேர் ஹோல்டர் இருந்தால் போதும், அந்த ரெஸ்ட் அதாவது அந்த வரைமுறையை வந்து தளர்த்திட்டாங்க. தளர்த்துனதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. செயல்பாடுகள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக விவசாயிகளுக்கு சேவைகள் செஞ்சு கொடுக்க எங்களால் முடியுது. விவசாயிகளாக இருக்கணும், அவங்களுக்கு தோட்டம் இருக்கணும். அது எங்கள் சில கண்டிஷன்ஸ் நாங்கள் வச்சுருக்குறோம். எங்கள் கூட ஒத்து வரக்கூடிய விவசாயிகளை நாங்கள் எப்போவுமே வச்சுக்குவோம். வெட்டினரி சிசின்னு வச்சுக்கோங்க. வெட்டினரி சிசிங்கிறது என்னென்னா கால்நடைகளுக்கு பராமரிப்பு கடன், கரவர் லோன் அல்ல. இது வந்து 4% இன்ட்ரெஸ்ட்டு, 7%. இந்த 4% இன்ட்ரெஸ்ட் எப்போ இந்த 3% சப்வென்ஷன் எப்போ கட்டுறாங்க கொடுப்பாங்கன்னா, பேக் அண்ட் சப்சிடி மாதிரி ஒரே வருஷத்தில் திருப்பி அந்த டேட்டுக்குள்ளே கொடுத்துட்டோம்னா 3% ஆட்டோமேட்டிக்காக நம்ம எஸ்பிஐக்கு வந்து கிரெடிட் கொடுத்துட்றாங்க. 4% 32 பைசா தான் வருது. ஒரு மாட்டுக்கு வந்து 15,000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு விவசாயி வந்து 15 மாடு வரைக்கும் அவர் வந்து அந்த பராமரிப்பு கடன் வாங்கிக்கலாம். 1,50,000 1,60,000 ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம், எந்த விதமான கொலாற்றலும் இல்லாமல்.